ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
தேர்தல் வருது, அந்த காரணத்தினால் மக்களை ஏமாற்றுவதற்காக இது போல ஒரு நாடகத்தை திரு ஸ்டாலின் அவர்கள் அரங்கேற்றி இருக்கார். இப்படிதான் நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, இந்த திட்டத்தை வந்து எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி பண்ணிருக்கிறது தான். இது வந்து கண்ட்ரோல்ஸ்.
இதுலயும் ஸ்டிக்கரா?
ஆமாங்க, இதுலயும் ஸ்டிக்கர் தாங்க. இந்த ஆட்சியில என்னன்னா ஒழுங்கா பண்ணிருக்காங்க, சுய புத்தியே கிடையாது என்பதுதான் நிதர்சனம்.
மக்கள் மத்தியில இதுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வரவேற்பெல்லாம் வந்து அதிமுகனால பொறுத்துக்க முடியல அப்படின்ற ஒரு
வரவேற்பே கிடையாதுங்க. மக்கள் இந்த இதெல்லாம் வந்து காரி துப்புறாங்க. வரவேற்புன்றது கிடையவே கிடையாது. அப்படி இருந்துச்சுன்னா என்னங்க, இப்ப இது இன்னைக்கு ஒரு சற்று முன்னே வீடியோ வந்துருக்குது, மக்கள் இதை வரவேற்கவே இல்லைங்க. இது வந்து எவ்வளவு பஸ் சுந்தரா டிராவல்ஸ் போல இருக்குது, டயரு கைண்டு போகுது, ஸ்டேரிங் கைண்டு போகுது, கீர் கைண்டு போகுது, மேல டாப் ஓபன் ஆகி தண்ணி விழுது. இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த போக்குவரத்து துறை தான் சுந்தரா டிராவல்ஸ். அதை தான் வந்து முதல்வருக்கு சுட்டிக்காட்ட விரும்புறேன். லாக்அப் மரணங்களா இருக்கட்டும், அதுலயும் காவல்துறை பத்தி நீதிமன்றம் தலையிட்டு எல்லாம் இது பண்ணோடனே இவங்க வந்து நான் விட்டுருங்க சாமி, நான் சிபிஐக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்லி சிபிஐக்கு போட இது பண்ணாங்க.
அதுக்கப்புறம் கூட இன்னொரு எஃப்ஐஆர் பதிவு படாத ஒரு சம்பவம். திருமலா பால்
அதுதான் அந்த திருமலாப்பால், அதுக்கும் எஃப்ஐஆர் போகாத அந்த மரணம் சந்தேகத்துக்கு உண்டான மரணமாக இருக்கிறது. இது அன்புமணி அவர் சொல்லியிருக்கிறத வச்சு பார்த்தான்னா, அவரு தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து இப்ப புதுசாக கட்சி ஆரம்பித்திருக்கிற தாவாக்கா அவரும் வந்து எங்களுடன் யார் வருகிறார்களோ கூட்டணி அமைப்போன்னு அவரும் அழைப்பு விடுத்திருக்கிறார்.
கூட்டணி மட்டுமல்ல, கூட்டணி ஆட்சியிலும் பங்குன்னு சொல்லியிருக்கார்.
ஆட்சின்னு அப்படின்னு தான் தாவாக்கால இருந்து திரு விஜய், ஏன்னா விஜய்க்கு இப்ப யாருமே இல்லை அவருக்கு கூட்டணிக்கு, இவரும் வந்து விஜய்க்கு ஒரு போகக்கூடியதாக செய்திகள் வருகிறது.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோவிந்தராஜன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காரு. தமிழகம் முழுக்க நாங்கள் வந்து 10,000 முகாம்கள் போட போகிறோம், நவம்பர் மாதம் வரைக்கும் இந்த முகாம்கள் நடக்க போகுதுன்றத சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நிச்சயமாக இது வந்து பாத்தீங்கன்னா இந்த 4.5 ஆண்டுகள் என்ன பண்ணாரு முதல்வர், இப்பதான் அவருக்கு வந்து தெரியுதா மக்களை போய் பார்த்து மக்களை போய் சந்திக்கணும்னு.
எதிர்கட்சிகள்லாம் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, அதையும் சொல்லியிருக்காங்க. 4.5 ஆண்டு நாங்கள் என்னென்ன பண்ணோன்றத நாங்கள் விளக்க போகிறோம், அதுக்குன்னு 4 IAS அதிகாரிகள் தலைமையில் இதெல்லாம் அமைச்சிருக்காங்க.
அதெல்லாம் வந்து சும்மா இது வந்து மக்களை ஏமாற்றுவதற்காக செய்யக்கூடியதுதான். இதே போலதான் ஸ்டாலின் வந்து இந்த ஆட்சி வந்த பிறகு உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டம், முதல்வரின் முகவரி, அதுக்கப்புறம் இது போல நிறைய இது போட்டு இது பண்ணியிருந்தாங்க. என்னாச்சு அதெல்லாம் வந்து அதெல்லாம் சும்மா இது வந்து ஒரு கண் துடைப்பு. இப்ப தேர்தல் வருது, அந்த தேர்தல் வருது, அந்த காரணத்தினால் மக்களை ஏமாற்றுவதற்காக இது போல ஒரு நாடகத்தை திரு ஸ்டாலின் அவர்கள் அரங்கேற்றி இருக்கார். இப்படிதான் நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, இந்த திட்டத்தை வந்து எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி பண்ணிருக்கிறது தான். இது வந்து கண்ட்ரோல்ஸ்.
இதுலயும் ஸ்டிக்கரா?
ஆமாங்க, இதுலயும் ஸ்டிக்கர் தாங்க. இந்த ஆட்சியில என்னன்னா ஒழுங்கா பண்ணிருக்காங்க, சுய புத்தியே கிடையாது.
எது திமுக எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்கன்ற ஒரு இதை.
கண்டிப்பா அப்படிதாங்க இருக்குது எல்லாமே. இது பாத்தீங்கன்னாக்க இந்த திட்டம் 2013ஆம் வருஷம் அப்போ இருந்த முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் அவர்களால் இது வந்து அம்மா ஸ்கீம் அப்படின்னு கொண்டு வந்திருந்தது. இது பாத்தீங்கன்னாக்க assured maximum service to marginalised people in all villages. இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னாக்க வருவாய்த்துறையில இருக்கிறவங்களுக்கு மக்களை தேடி வருவாய்த்துறை திட்டம்னு சொல்லி இந்த மேடம் வந்து இதை வந்து இது பண்ணியிருந்தாங்க. அந்த திட்டம் மிகுந்த வரவேற்பை பெற்று மக்களால் அதை வந்து அங்கீகரிக்கப்பட்டு பல்வேறு மக்கள் வந்து இதனால பயனடைந்தார்கள். அது வந்து எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அந்த திட்டத்தினால மக்களிடம் வருவாய், மக்களை தேடி வருவாய்த்துறை அந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா பட்டா வாங்குறது, பெயர் திருத்தம் சொல்றது, ஜாதி சான்றிதழ் வாங்குறது, இந்த வாரிசு சான்றிதழ் இதெல்லாம் வாங்குறது, அதுக்கெல்லாம் வந்து இது பண்ணி பல்வேறு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மக்களிடையே வரவேற்படுது. இவர் அதே தான் காப்பி அடிச்சிருக்காரு. இப்ப உங்களுடன் ஸ்டாலின்னு போட்டு அதே தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதையும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி
அதுதான் காப்பிரைட் எதனா அதிமுக வாங்கி வச்சிருக்காரு. இந்த நாங்க பண்ண திட்டத்தை டிஎம்கே பண்ணக்கூடாது.
ஏங்க காப்பிரைட் வாங்கி வச்சு அது இவங்களும் சுய புத்தியா சிந்திக்கணுங்க. இத பேரை பார்த்து இது போட்டு இது இது பண்ணிருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா சரி ஒழுங்கா வாசி பண்ணாங்களா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதுலயும் ஏகப்பட்ட புகார்கள். இதுல பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சமூக வலைதளங்கள்ல ஒரு சேனல்ல வந்து இது ஒரு அம்மா வந்து புகார் சொல்லியிருக்கிறாங்க. இது அந்த அம்மா வந்து ஒரு இதுக்கு போயிருக்கிறாங்க, அதிகாரிகளே யாருமே இல்லை அப்படி அந்த திட்டத்துல அந்த போய் பார்த்து இது பண்ணோம், யாருமே இல்லை, யாரையும் இது பண்றது இல்லை, இதெல்லாம் மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ ஒரு சேனல்ல ஓடிட்டு இருக்குது. அது வந்து இப்படிதான் செயல்பட்டது. எல்லாமே விளம்பர மாடலாகத்தான் இது வந்து விளம்பர ஆட்சியாகத்தான் நடக்குதே ஒழிய இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு ஆட்சியாக நடைபெறவில்லை என்பதுதான் நிதர்சனம்.
மக்கள் மத்தியில இதுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வரவேற்பெல்லாம் வந்து அதிமுகனால பொறுத்துக்க முடியல அப்படின்ற ஒரு
வரவேற்பே கிடையாதுங்க. மக்கள் இந்த இதெல்லாம் வந்து காரி துப்புறாங்க. வரவேற்புன்றது கிடையவே கிடையாது. அப்படி இருந்துச்சுன்னா என்னங்க இப்ப இன்னைக்கு ஒரு சற்று முன்ன வீடியோ வந்துருக்குது, மக்கள் இதை வரவேற்கவே இல்லைங்க. இது வந்து
அதே மக்கள் தான் சொல்றாங்க, நான் புகார் கொடுத்தேன், உடனே எங்களுக்கு வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்டாங்கன்ற வீடியோலாம் கூட வந்திருக்குல்ல.
ஏங்க இதெல்லாம் கட்சிக்காரங்களை அவங்கள வச்சு பண்ணி அவங்கள
அவங்க பண்ணா கட்சிக்காரங்க, இந்த வீடியோவும் கட்சிக்காரங்களா வந்து ஏற்படுத்தியிருக்கலாம்ல.
இல்லைங்க, இது ஏங்க இது வந்து யார் கட்சிக்காரங்க யார் மக்கள்ன்றது பாதிப்பு வீடியோ பார்த்தாலே தெரியும். இப்படிதான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏங்க நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இதுவரை தமிழக அரசு வந்து ஒரு IAS அதிகாரி செய்தி தொடர்பாளர்களா போட்டு பார்த்துருக்கீங்களா? முதல் முறையா அப்பதான் போடுறாங்க. என்னத்துக்கு அது? அப்ப DIPR ஏங்க அது கரெக்ட்.
அது ஒன்றும் சட்டத்துக்கு புறம்பான நடைமுறைகள் ஒன்றும்
அப்ப என்னத்துங்க அந்த செய்தி துறைன்னு ஒரு துறை என்னத்துக்கு இருக்கு? அந்த துறை என்ன பண்றாங்க? அந்த துறையில இருக்கிற அதிகாரிங்க என்ன பண்றாங்க? அந்த DIPRனு ஒரு துறை இருக்கு. அவங்க தான் வந்து அரசு செய்யக்கூடிய எல்லா இதையும் பொதுமக்களையும் எடுத்து செல்வதற்கு அந்த துறை இருக்கு. ஒரு ஒரு மாவட்டத்திலையும் அந்த DIPR துறையில இருக்காங்க. அதுக்குன்னு ஒரு அதிகாரிகள்லாம் இருக்காங்க. அப்ப அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க? அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா விளம்பரம் தான். IAS அதிகாரிகள் எதிர்கட்சித்துல எடப்பாடி கரெக்டா, எடப்பாடி பழனிசாமி கரெக்டா தான் கேட்டிருக்காரு. இந்த IAS அதிகாரி அப்ப வந்து என்னத்துக்கு வந்து அரசுக்கு செய்யக்கூடியது? அது பேசாம கட்சியிலே போயிடலாமே. அந்த இல்ல மிரட்டும் நோக்கெல்லாம்
இல்லை, மிரட்டும் நோக்கில் அவர் வந்து பேசியிருக்காரு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தாக்க இதுக்கான விளக்கங்களை நாங்கள் கேட்போம் அப்படின்னு
அப்படி அவர் வந்து சொல்லல. நீங்க வந்து இதை வந்து திமுகவினுடைய ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் போல செய்யக்கூடாது.
ஒரு
அப்படி செஞ்சாலும் அதுக்கு உண்டான இதை நீங்க பாப்பீங்கன்னு நம்புறேன்.
இல்லை, ஒரு அரசாங்கம் உத்தரவு போடுறத அதிகாரிகள் செய்யணுமா செய்யக்கூடாது?
ஏங்க அதிகாரிகள் அரசாங்கம், அப்ப அரசாங்கம் வந்து தவறான ஒரு இது பண்ண போட வழிநடத்தல் பண்ணான்னா எவ்வளவு முறை ஹைகோர்ட்ல போய் குட்டு வாங்கியிருக்காங்க. தவறான ஒரு இதை பண்ணி அதிகாரிங்க, இதே அதிகாரிங்க பண்ணக்கூடிய தவறுனால ஹைகோர்ட் போய் சுட்டி காட்டி அங்க போய் மண்டிட்டு எல்லாம் சரிப்பட்டு வந்திருக்கிறாங்களே. தவறு செய்தான அதிகாரிகள் வந்து சார் இது தவறு அப்படின்னு சுட்டி அதுக்கு வந்து செவி சாய்க்க கூடாது, தவறுன்னு சொல்லி இது பண்ணிருக்கணும். இந்த 4 அதிகாரிகள் வந்து ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் இது பண்றவங்க இந்த ஆட்சியினுடைய இந்த கட்சி, அவங்க டிஎம்கே கட்சியெல்லாம் வெக்கப்படணும். அங்க இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர்லாம் அப்ப ஒன்றும் வேலை செய்யலன்னு இதுல இருந்து நிரூபணம் ஆகுது. திமுகவில் எவ்வளவு செய்தி தொடர்பாளர்கள் இருக்காங்க, டெய்லி டிபேட்ல எல்லாம் வர்றாங்க. அப்ப அவங்க வந்து சரியா வேலை செய்யலை அப்படின்றது இதுல இருந்து நிரூபணம் ஆகுது. அதுதான் இதனுடைய இது வெளிப்பாடாக கிளீனா தெள்ள தெளிவாக தெரிகிறது. இது வந்து
இன்னைக்கு முதலமைச்சர் பேசியிருக்காரு, இதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்ட, சுந்தரா டிராவல்ஸ் பஸ் மாதிரி ஒரு பஸ்ஸு தூக்கிட்டு கிளம்பிட்டாரு எடப்பாடி, புகை வண்டி மாதிரி தூக்கிட்டு கிளம்பிட்டாரு அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு.
அதாவது சுந்தரா டிராவல்ஸ்ன்றது இந்த ஆட்சிக்கு தான் சரியா போகுது. இங்க இந்த ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய போக்குவரத்து துறை எவ்வளவு பஸ் சுந்தரா டிராவல்ஸ் போல இருக்குது. டயரு கைண்டு போகுது, ஸ்டேரிங் கைண்டு போகுது, கீர் கைண்டு போகுது, மேல டாப் ஓபன் ஆகி தண்ணி விழுது. இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த போக்குவரத்து துறையை தான் சுந்தரா டிராவல்ஸ். அதை தான் வந்து முதல்வருக்கு சுட்டி காட்ட விரும்புறேன். முதல்ல அடுத்தவங்களை சுட்டி காட்டுறதுக்கு முன்னாடி உங்க இதை நீங்க பாருங்க. அதுதான் அந்த கை விரல் காட்டுது. நீங்க ஒருத்தருக்கு பார்க்கும்போது இந்த விரல் உங்களை நோக்கி இருக்குது. சோ நீங்க உங்களுடைய பாருங்க, உங்களுடைய போக்குவரத்து துறையில எப்படி செயல்படுது, அதுதான் சுந்தரா டிராவல்ஸ் போல இருக்குது ஒழிய இது வந்து அவருடைய பஸ் எடுத்து கிளம்புறதுன்றது அது வந்து, அதாவது ஒரு முதல்வர் வந்து மெச்சூர்டா இருக்கணும். அவர் வந்து பாத்தீங்கன்னாக்க இப்ப வந்து ஒரு இது போல ஒரு விமர்சனம் இவங்க செஞ்ச இந்த ஆட்சியில செஞ்ச கூட அவங்களுடைய திட்டங்களை போட்டு மக்களிடையே போய் நீங்க வந்து கேளுங்க, ஓட்டு கேளுங்க. ஏன் ஒருத்தரை வந்து இது போல வந்து தனிப்பட்ட முறையில ஒரு பாடி ஷேப்பிங் பண்றதோ, தவிழ்ந்து வர்றீங்க, ஊர்ந்து வர்றீங்க, ஏன் இது போல செய்கிறார்? இதெல்லாம் ஒரு அரசியல் நாகரிகம் இல்லை. இது முதல்வருக்கு அவருடைய இதை வந்து இது போல பேசுவது நிச்சயமாக ஒரு அழகு இல்லை. அவர் வகிக்கின்ற அந்த முதல்வர்
ஆனா எடப்பாடி அவர்களே சொல்றாரே, நான் தவழ்ந்து வந்தேன், ஊர்ந்து வந்து ஏதோ வந்து, ஆனா நான் வந்துட்டேன்ல அப்படின்றதையும் அவர் பதிவு பண்றாரு.
எங்க அவர் வந்து அதுதான் ஒரு அரசியல் நாகரிகம் தெரிந்த ஒரு தலைவர். இதை வந்து அவர் வந்து பெருசாவே எடுத்துக்கல. நீ என்ன வேணா சொல், நான் அவர் என்ன சொல்றாரு, மக்களிடையே நாங்க அந்த ஆட்சியில நாங்க செய்தக்கூடிய பல்வேறு திட்டங்களை அதெல்லாம் எடுத்து சொல்லி அதை தான் நான் சொல்லி வாக்கு கேட்கிறேன். உங்களை போல வந்து ஒரு தனிப்பட்ட தாக்குதல்ல ஈடுபடுறது இல்ல. ஏன் இப்ப முதல்வர் என்ன சொல்லி அவருடைய அவர் எவ்வளவு செஞ்சிருக்கேன்றார்ல, அதெல்லாம் சொல்லி அவர் வந்து வாக்கு சேகரிக்கட்டுமே. என்னத்துக்கு இது போல வந்து ஒரு தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனம் என்னத்திற்கு? இது போல விமர்சனம் செய்தீர்களால் அது உங்களுக்கே மீண்டும் வரும். பூமராங் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அது பூமராங்கை உங்களுக்கே இதாகும். இந்த சுந்தரா டிராவல்ஸ் நீங்க சொன்னீங்கன்னா இதுதான் உங்களுக்கு சரியா பொருந்தும். நீங்க உங்களுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்து துறை எவ்வளவு பேருந்துகள் சுந்தரா டிராவல்ஸ் போல இருக்கிறது. டயர் கயண்டி, கியர் பாக்ஸ் கயண்டி, அதுக்கப்புறம் மேல இருக்கக்கூடிய கூரைகள் கயண்டி, அந்த இருக்கக்கூடிய அந்த புகை மண்டலம் எப்படி இதாவது எல்லாம் உங்களுக்கு தான் அது சரியாக பொருந்துமே தவிர அது எடப்பாடி அவர்களுக்கு பொருந்தவில்லை என்பதுதான் நிதர்சனம்.
2026 தேர்தல், அதிமுகவும் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. எல்லா கட்சிகளும் கிட்டத்தட்ட பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாரு, நாங்கள் வந்து மண் கோட்டை கிடையாது, எஃகு கோட்டை, எங்களை யாரும் உடைக்க முடியாதுன்றத பதிவு பண்ணியிருக்காரு. இல்லை, ஒரு பக்கம் அவங்க கூட்டணி சார்பாக ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்றதை உறுதிப்படுத்துறாங்கல்ல.
அதாவது செல்வ பெருந்தகை அவர் வந்து காங்கிரஸ் கட்சியில முடிவெடுக்க வேண்டிய இடத்துல அவங்க டெல்லியில தான் எல்லாம் முடிவு எடுக்கக்கூடியது. செல்வ பெருந்தகை இங்க இருக்கிறது அவர் சும்மா இது பண்ணிட்டு இருக்கிறார். எனக்கு கிடைத்தக்கூடிய தகவல்கள் காங்கிரசும் அதிருப்தியில இருக்கார். இவ்வளவு சொல்றவரை அப்ப ஆட்சியில பங்கு கேட்க வேண்டியது தானே? ஏன் ஆட்சியில பங்கு வேணான்னு கம்முன்னு இருக்கிறாங்க? ஆட்சியில பங்குன்னு கேட்க வேண்டியது தானே? திமுக இதுல வந்து அப்படியே அந்த இது அப்படியே அமுங்கி போயிட்டார். அவர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே திமுகவின் ஒரு அங்கமாகத்தான் செயல்படுகிறார். அவர் இந்த திமுகவுக்கு நன்றாக முட்டு கொடுக்கிறார். இது ஒரு சில தலைவர்கள், டெல்லியை சேர்ந்த ஒரு சில தலைவர்கள் இவர் மீது பல்வேறு அதிருப்திகளை தெரிவித்திருக்கிறார்கள். இன்னும் இந்த பீகார் தேர்தல் முடிஞ்ச உடனே மிகப்பெரிய ஒரு
அது எப்படி திமுக ஆட்சியில் பங்கு கொடுப்பாங்க?
ஏங்க
அதிமுகவும் நாங்களும் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
காங்கிரஸ், அதாவது அவங்க எதிர்பார்க்கறது, அவங்க ஒரு தேசிய கட்சிங்க. காங்கிரஸ் ஒரு தேசிய கட்சிக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு இது அவங்க எதிர்பார்க்கறது என்ன கேட்கறாங்கன்னா, இப்ப அவங்க கூட்டணியில இருக்கீங்க, ஒன்னா தொகுதியாவது அதிகம் கொடுக்கணும். தொகுதியிலையும் நீங்க அவங்க என்ன கேட்கறாங்க, டெல்லியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் அவர்களிடம் வந்திருந்த ஒரு தகவல்கள், தொகுதியாவது எங்களுக்கு நீங்க அதிகமா கொடுக்கணும், தொகுதியும் அதிகம் கொடுக்க மாட்டீங்க, ஆட்சியிலும் பங்கு கொடுக்க மாட்டீங்களே, எங்களை வச்சு நீங்க வந்து இதுவா இருக்கிறீங்களே.
அப்படின்ற மாதிரி ஒரு அதிருப்தியில இருக்காங்க எல்லாருமே. காங்கிரஸ் தலைவர்களும் அதிருப்தியில இருக்காங்க. அதுதான் டெல்லியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள். என்ன
டெல்லிக்கு அடிபணிந்து விட்டார் எடப்பாடின்றதையும் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் பதிவு பண்றாரு. கார் மாறி கார் மாறி ஓடினாரு டெல்லியில.
எங்க கார் மாதிரி கார்னா அதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட இதுங்க. அது அவர் வந்து கார் மாதிரி போறாரோ இல்ல இதுவா அவர் வந்து வேற இதுல எடுத்து போறாரோ அது அவருடைய தனிப்பட்ட இது. டெல்லிக்கு ஏன் இவங்களும் தான் டெல்லிக்கு அணிபணிந்திருக்கிறாங்க. இவங்க என்ன டெல்லிக்கு அணிபணியில? அப்ப இவங்க ஆட்சியில இருக்கப்ப கொடை வெள்ளை கொடை தூக்கிட்டு போய் மோடிக்கு போயிட்டு வருக வருக அப்படின்றாங்க. கோ பேக் சொன்ன ஒரு மோடியை வந்து இப்ப வந்து இது பண்ணுதான்.
புள்ளைய காப்பாத்துறதுக்காக எடப்பாடி அவர்கள் அமித்ஷா பார்த்திருக்காருன்ற.
ஏங்க இவரு மாத்திரம் பிள்ளைய பாக்கிறதுக்கு இவரும் தான் போனாரு. இங்க இந்த நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு பல ஆண்டுகளாக இந்த ஆட்சி ஆண்டதுல இவ்வளவு ஆண்டுகளா போகாத இப்ப மாத்திரம் எதுக்கு போனாரு? தன்னுடைய பிள்ளையை பாதுகாக்கவும் அவருடைய மகனை பாதுகாக்க தான் இவரும் டெல்லி போயிருந்தாரு. இவர் எடப்பாடியார் பிள்ளையை அதுதான் சொல்றேனே, இந்த இவர் முதல்வர் அவர்களுக்கு தன்னுடைய ஆட்சியிலே செய்த திட்டங்கள்லாம் சொல்லி இது பண்ணதுக்கு அங்க ஒண்ணு இல்லை, சட்டியில ஒண்ணு இல்லை. சட்டியில இருந்தா தான் அகப்பையில வரத்துக்கு ஒண்ணுமே கிடையாது. அது எல்லாமே விளம்பரம் தான், எல்லாமே வெத்து விளம்பரம் தான், எல்லாம் ஸ்டிக்கரை போட்டு வெத்து விளம்பரம் தான் பண்ணிட்டு இருக்காங்களே. மக்களுடைய திட்டங்கள்னு எதுவும் இல்லை. அதனால சும்மா இது போல சொல்லி எதனா அவர் வந்து பார்க்கணுன்றாரு. ஏன்னா எடப்பாடி அவர்கள் இந்த தேர்தல் சுற்றுப்பயணம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது பொதுமக்களிடையே. எங்க போனாலும் மக்கள் வந்து அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு. கோயம்புத்தூர்ல இருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் இப்ப விழுப்புரம், அதுக்கப்புறம் கடலூர், அந்த இடத்தெல்லாம் நிறைய மிகப்பெரிய மக்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ள மக்கள் எழுச்சி பெற்றிருக்கிறார்கள். இதெல்லாம் பார்த்ததும் அவருக்கும் ஐயோ என்னடா இது இது இதாச்சுன்னு ஒரு இதுல அவரும் கிளம்பிட்டார். இப்ப அதே கடலூருக்கு சிதம்பரத்துக்கு சுற்றுப்பயணம் போயிட்டு இது பண்ண. ஆனா அவருடைய ஷோவையும் பாருங்க, நீங்க அவர் நடத்தக்கூடிய ரோட் ஷோவையும் பாருங்க, எடப்பாடி ரோட் ஷோவையும் பாருங்க, ரெண்டுத்தையும் பாருங்க. இவரது காலியா இருக்குது, கையை அப்படியே தீண்டத்தகாதவர் போல் அப்படியே கையை தட்டி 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 போறார். எடப்பாடி ரோட் ஷோல எல்லாரும் மக்களோட மக்களாக அவர் ஒன்றிருந்து மக்களுடன் பழகி எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கிறார். இதுதான் வித்தியாசம். நிச்சயமாக 2026 மக்கள் தீர்மானித்து விட்டார்கள் இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு.
இந்த தமிழகத்தை மீட்போம் பயணம் 26 தேர்தலுக்கு கை கொடுக்குமா?
நிச்சயமாக கை கொடுக்குங்க. அதுதான் போற இடங்கள்லாம் எவ்வளவு வரவேற்பு, எவ்வளவு எழுச்சி, எவ்வளவு மக்கள் வந்து இது பண்ணிருக்கிறாங்க. இந்த ஆட்சியின் மீது உள்ள அதிருப்தி தான் அந்த மக்களுடைய எழுச்சியை, இந்த ஆட்சியின் மீது உள்ள ஒரு அதிருப்தி தான், ஆன்டி இன்கம்பன்சி தான் மக்கள் அப்படியே திரண்டிருந்த எடப்பாடி அவர்களுக்கு வரவேற்று அவர்களுடைய ஆதங்கத்தை எல்லாம் அவர்கிட்ட சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பாக்குறாங்க, நீங்க வரணும், நாங்க உங்களுக்கு இது பண்றோம்னு ஒவ்வொருத்தரும் அப்படி சொல்லி இது பண்ணிட்டு இருக்கிறாருங்க. அப்படிதான் இன்றைக்கு இதுவாயிட்டு இருக்குது. இவர் தான் வர வேண்டும் என்று மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள்.
ஆட்சி ஒரு பக்கம் இருக்க, நீதிமன்றங்கள் உத்தரவு போட்டாலும் அரசாங்கம் மதிக்கிறது இல்லைன்ற ஒரு விமர்சனம் எழுந்திருக்குல்ல.
இந்த ஆட்சியில என்னைக்குதான் நீதிமன்றத்தை மதிச்சிருக்காங்க? அது காவல்துறையா இருக்கட்டும், இல்ல IAS அதிகாரிகளா இருக்கட்டும், யார் நீதிமன்றத்தை மதித்தார்கள்? உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா இந்த 12ஆம் தேதி, ஜூலை 12ஆம் தேதி நீதிமன்றத்திலே IAS அதிகாரிகள் போய் மன்னிப்பு கேட்டாங்க. நீதிமன்ற அவமதிக்கு மன்னிப்பு கேட்டாங்க. அதாவது அது கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவேந்திபுரம் அப்படின்ற அது 108 வைணவ தலங்களிலே அது ஒரு முக்கியமான வைணவ தலம். திருவேந்திபுரம் என்கின்ற அந்த திருக்கோவிலுக்கு சொந்தமான இடம், அந்த தேவநாத சுவாமி அந்த கோவிலுக்கு சொந்தமான இடம். அந்த இடத்திலே பல ஆண்டுகளாக ஒரு தனியார் பள்ளி, ஒரு கிறிஸ்துவ அமைப்பை சேர்ந்து ஒரு தனியார் பள்ளி அந்த கோவிலுக்கு சொந்தமான அந்த இடத்தை ஆக்கிரமித்து அது பண்ணிருக்கிறதாக ஒருத்தர் வழக்கு போட்டிருந்தார். அந்த வழக்குல கோர்ட்டு உத்தரவு வந்து இது வந்து ஆக்கிரமிப்பு இருந்து ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும், உடனடியாக அகற்றி அதை அந்த தனியார் பள்ளியிடம் மீட்டு மீண்டும் கோவிலுக்கு இதை கொடுக்க வேண்டும்னு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு இருந்துச்சு. உயர்நீதிமன்றம், கீழமை நீதிமன்றம் இதுக்கு உத்தரவிட்டு இருந்துச்சு. அந்த உத்தரவை சரியாவே அவங்க வந்து அமுல்படுத்தல. அதிகாரிகள் தான் அதை படுத்தணும். அதுக்கப்புறம் மீண்டும் அந்த வழக்கு தொடுத்தவர் கோர்ட்டை போய் அணுகி கண்டெம்ட் போட்டிருக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து கூப்பிட்டுருக்கிறாங்க 4 IAS அதிகாரிகள், IAS அதிகாரி திருமதி அமுதா மேடம், அதுக்கப்புறம் இன்னொரு 3 அதிகாரிகளை போய் கோர்ட்ல போய் ஐயா சாமி என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு மன்னிப்பு கடிதம் கொடுத்து அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அதே போல இன்னொன்னு சுட்டி காட்டணும்னாக்க, இங்க சென்னை மாநகராட்சியிலே ருக்குமாங்கதன் ஒருவர் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்தார். அதாவது மாநகராட்சியின் கீழே இருக்கக்கூடிய பல்வேறு இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து அகற்றி அதை டெமாலிஷ் பண்ணி எல்லாம் பண்ணணுன்றதுக்கோசரம் அது வழக்கு தொடுத்திருந்தார். அதுக்கு கார்பரேஷன் என்ன நடவடிக்கை எடுத்துச்சு, என்ன டீட்டெயில்ஸ் எதுன்றது அதை வந்து அவர் மனுதாரர் அவருக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அது கொடுக்கவே இல்லை. ஏறத்தாழ இந்த வழக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமா போயிட்டு இருக்குது, அது கொடுக்கவே இல்லை. அதனால அவர் வந்து கண்டெம்ட் போட்டிருக்கிறார். அப்பயும் அவர் வந்து அந்த கார்பரேஷன் கமிஷனர் குமரகுருபரன் அவரை வந்து கடைசியா அவருக்கு வந்து கோர்ட்ல வந்து ஆஜர்படுத்த சொல்லி அவர் வந்து கோர்ட்ல வந்து மன்னிப்பு கோரி அவருக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்திருந்தார்கள். அந்த 1 லட்சம் ரூபாய் அவர் கோர்ட்ல நேர வந்து அவர் மன்னிப்பு கேட்டதுனால அந்த 1 லட்சம் ரூபாய் அபராதத்தை நீக்கிட்டு உடனடியா அந்த மனுதாரர் கொடுத்த கேட்ட அத்தனை விவரங்களையும் அந்த லாக் அண்ட் சீல் நோட்டீசஸ் எவ்வளவு இதுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, அங்க வந்து வரக்கூடிய தகவல் ஏறத்தாழ சுமார் 2000 3000க்கும் மேற்பட்ட இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு சென்னை மாநகராட்சியில் இருக்கு. அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காரு. அதை வழங்குகிறோம் என்று அவர் குமரகுருபரன் அவர்கள் அது கோர்ட்ல வந்து சொல்லியிருக்கார். இப்ப அதுக்கென்று டெப்டி கமிஷனர் ஒருத்தரை போட்டு அவர் வந்து இவர்கிட்ட கொடுக்கறதாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த வழக்கு அப்ப வந்து அதனால் அவர் மன்னிப்பு கேட்டு கொடுக்குறோம் கேட்டதுனால அது கோர்ட் வந்து அந்த 1 லட்சம் ரூபாய் அவருக்கு வந்து கட்ட வேண்டாம்னு சொல்லி உத்தரவு போட்டு, இது போல பல்வேறு இது போயிட்டே இருக்கும். இந்த கோர்ட்டு
நேற்றைக்கு ஒரு வழக்குல நீதிபதி வேல்முருகன் அவர்களும் கேட்டிருக்காரு, எத்தனை பிடிவாரண்ட்டை நீங்க வந்து அமல்படுத்திருக்கீங்க, டிஜிபிக்கு உத்தரவு போட்டிருக்காரு.
காவல்துறையிலையும் அதே தான் கேட்க. அதாவது ஒன்னொன்னுத்துக்கு இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியில இதுல இருந்தே தெரியுது ஆட்சி வந்து எப்படி செயல்படுகிறது. இது ஒரு முதல்வர் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்ற மாதிரி பொம்மையாத்தான் இருக்கிறார், பொம்மை முதல்வராகத்தான் செயல்படுகிறார் ஒழிய ஒரு சிறந்த நிர்வாக திறன் மிகுந்த ஒரு முதல்வராக செயல்படவில்லை என்பது இந்த நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளிலிருந்து நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. இந்த காவல்துறைக்கு எவ்வளவு பிடிவாரண்ட்லாம் இருக்கு, அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொண்டு வாங்கன்றது இப்ப நீங்க சொன்ன மாதிரி 2 நாளைக்கு முன்னாடி கூட சொல்லி இது பண்ணியிருந்தாங்க. இது ஒரு ஒரு முறை இதே போலதான் நடந்துட்டு இருக்கு. எல்லாமே இருக்கட்டும், அது லாக்அப் மரணங்களா இருக்கட்டும், அதுலயும் காவல்துறை பத்தி நீதிமன்றம் தலையிட்டு எல்லாம் இது பண்ணோடனே இவங்க வந்து நான் விட்டுருங்க சாமி, நான் சிபிஐக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்லி சிபிஐக்கு போட இது பண்ண,
அதுக்கப்புறம் கூட இன்னொரு எஃப்ஐஆர் பதிவு படாத ஒரு சம்பவம், திருமலா பால்
அதுதான் அந்த திருமலாப்பால், அதுக்கும் எஃப்ஐஆர் போகாத அந்த மரணம் சந்தேகத்துக்கு உண்டான மரணமாக இருக்கிறது. அதையும் வந்து பல்வேறு திரு நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சுட்டி காட்டி இருக்கிறாங்க. இந்த இதுல அஜித்குமார் போன்று இதுவும் ஒரு நிகழக்கூடிய ஒரு சந்தேகம் இருக்கிறதுன்னு சுட்டி காட்டியிருக்கிறாங்க. ஸோ இது போலதான் இருக்கு இந்த ஆட்சி. இந்த ஆட்சி வந்து அதாவது நாளொரு மேனியும் பொழுதொரு மண்ணமுமா மக்கள் வந்து அவ்வளோ ஒரு துன்பத்திற்கு ஆளாகி இருக்கிறாங்க. ஒரு கொடுங்கோல் ஆட்சின்னு தான் இந்த ஆட்சியை வந்து சொல்லலாம். அப்படிதான் செயல்படுகிறது இந்த ஆட்சி.
பாமக தலைவர்னு சொல்றதா என்னன்னு தெரியல, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு
தவறு ஆர் அன்புமணி. ஏன்னா பெரியவர் மருத்துவர் ராமதாஸ் அவர் என்ன சொல்லியிருக்காரு, ராமதாசன் என்று அவருடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது.
இல்லை 1000 இருந்தாலும் தந்தை தந்தை தான்.
அதுக்குதான் அவர் ஆர் ராமதாஸ் போட்டு ஆர் அன்புமணின்னு போட்டுக்கோன்னு சொல்றதுக்காக வந்து ஆர் போட்டுக்கோன்னு சொல்லியிருக்காரு பெரியவர் அவர் சொல்லியிருக்காரு.
ஓகே,
அதனால அன்புமணி ஆர் அன்புமணி என்பதுதான் சரியாக பொருத்தமாக இருக்கும்.
அவர் சொல்லியிருக்காரு 2026 கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இது எதை நோக்கி போகுன்றதை நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இது பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு அவங்க வந்து 37 ஆண்டுகள் அந்த கட்சி தொடங்கி இன்றைக்கு அவங்க 37வது ஆண்டை நோக்கி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து நான் பார்ப்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. திரு ராம்தாஸ் அவர்கள் இடத்துல நானும் ஒரு தந்தை தான், எனக்கும் ஒரு மகன் இருக்கிறான். இது போல ஒரு மிகவும் அதாவது அவர் எவ்வளோ ஒரு வருத்தத்துக்கு ஆளாகி இருக்கான்றது சொல்ல முடியல, அவரால் சொல்ல முடியல. அதாவது அந்த ஒட்டு கேட்கும் கருவி வச்சிருக்கிறதுன்றது வந்து இது ரொம்ப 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 ஒரு மிகவும் வெட்கப்பட வேண்டிய ஒரு இது. அது யார் வைத்தார் என்று அவர் வந்து தெரியல, அதை அவரும் சொல்லலை யாரு. அதுதான் ஒரு தந்தைக்கு உண்டான ஒரு மெச்சூரிட்டியா இது பண்ணிட்டு இருக்கிறார். இப்ப நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் பார்த்தோன்னா இது வந்து ஒரு ஒரு இதுக்கு வந்து போச்சு, அதாவது ஒரு எண்ட் ஒரு இதுக்கு வந்து போச்சு. ரெண்டாவது, இன்னைக்கு திரு அன்புமணி அவர்கள் கூறியிருப்பது வந்து பார்த்து அதில் இருக்கக்கூடிய உள் அர்த்தங்கள் தெளிவா நம்ம பார்த்தேன். ரீடிங் பிட்வீன் the lines அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதை எடுத்து பார்க்குறப்ப அன்புமணி அவர்கள் கூட்டணி ஆட்சி தான் பாமக விரும்புகிறதுன்னு வந்து சொல்லியிருக்கார். ஆனா மருத்துவர் திரு ராம்தாஸ் அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, பாமகவின் கருத்து இல்லை என்பது செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கார். ஸோ இது அன்புமணி அவர் சொல்லியிருக்கிறத வச்சு பார்த்தாருன்னா அவரு தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து இப்ப புதுசாக கட்சி ஆரம்பித்திருக்கிற தாவாக்கா அவரும் வந்து எங்களுடன் யார் வருகிறார்களோ கூட்டணி அமைப்போன்னு அவரும் அழைப்பு விடுத்திருக்கிறார்.
கூட்டணி மட்டுமல்ல, கூட்டணி ஆட்சியிலும் பங்குன்னு சொல்லியிருக்கார்.
ஆட்சின்னு அப்படின்னு தான் தாவாக்கால இருந்து திரு விஜய், ஏன்னா விஜய்க்கு இப்ப யாருமே இல்லை அவருக்கு கூட்டணிக்கு, இவரும் வந்து விஜய்க்கு ஒரு போகக்கூடியதாக செய்திகள் வருகிறது. மேலும் இவரோடு இணைந்து முன்னாள் முதல்வர் தர்ம யுத்தத்தின் தலைவர் என்று கூறக்கூடிய திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இப்பொழுது எல்லாமே பாஜக பாஜக அவங்க சொல்லித்தான் செஞ்சேன்னு சொல்லி இது பண்ணியிருந்தவர் இப்ப என்ன பாஜக கைவிட்டுருச்சு, எனக்கு சப்போர்ட்டே பண்ணல அப்படின்ட்டு ஒரு மனக்குமுறல் அவங்களுடைய அவர் பார்க்கறவங்கட்டெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறார். ஸோ அவரும் வந்து விஜயை புகழ்ந்து இருக்கிறார். ஸோ பார்க்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் வச்சு பார்த்தான்னா அன்புமணி, தாவாக்கா, திரு ஓபிஎஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு அணியில பயணிக்கும்படியாகத்தான் இதில் இருக்கக்கூடிய செய்தி நமக்கு மறைமுக செய்தியாக நாம் அந்த ரீடிங் பிட்வீன் the lines இதிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு அம்சமாக தெரிகிறது.